வணக்கம் நண்பர்களே. புறநானூற்றினுடைய நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் ஒரு செய்தியை சொல்கிறது. அதை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலை எழுதியிருக்கிறவர் தொண்டைமான் இளந்திரையன். கால் பார் கோர்த்து ஞாலத்து இயக்கும் காவற் சாகாடு கைப்போன் மானின் ஊறு இன்றாகி ஆறு இனிது படுமை உய்த்தல் தேற்றானாயின் வைகலும் பகைக்கூழ் அல்லற்பட்டு மிகப்பல் தீநோய் தலை தலை தருமே என்பது அப்பாடல். கால் பார் கோர்த்து என்றால் என்னவென்றால், கால் என்றால் வட்டம் அல்லது சக்கரத்தை குறிக்கும். சக்கரத்தையும் ஒரு இரும்பு பாறையையும் கோர்த்து ஒரு வண்டி உருவாக்கப்படுகிறது என்ற தொழில்நுட்பம் முதல் வரியிலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வண்டியை செலுத்துபவன் நல்லவனாக இருந்தால் அந்த பயணம் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் என்பது அந்த முதல் மூன்று வரி செய்தி. ஆனால் அவன் வண்டியை செலுத்த தெரியாதவனாக இருந்தால் பகை என்கிற சேற்றிலே அந்த வண்டி சிக்கிக்கொண்டு மிக பல வருத்தங்களை அந்த பயணம் முழுவதும் நமக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பது அப்பாடலின் கருத்து ஆகும். இது பொதுவியல் திணையிலே பொருண்மொழி காஞ்சியிலே அமைந்திருக்கிறது. இதை இன்றைய அரசியல் சூழ்நிலையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு தலைவன் நல்லவனாக இருக்கிற போது அந்த நாட்டின் இயக்கம், அந்த நாட்டின் வளர்ச்சி என்பது எந்த துயரங்களும் இல்லாமல் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். ஆனால் அதே தலைவன் தவறானவனாக இருப்பான் என்று சொன்னால் அந்த நாடும் நாட்டு மக்களும் மிக பல சிக்கல்களை சந்திப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒரு பேருந்திலே நாம் ஏறுகிறோம் என்று சொன்னால் பேருந்திலே நாம் வாங்குகிற பயணச்சீட்டு என்பது மட்டுமல்ல, அந்த பேருந்தினுடைய ஓட்டுநர் மீது நாம் வைத்திருக்கிற மறைமுகமான நம்பிக்கைதான் நமது வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக அந்த பயணத்தை உருவாக்குகிறது. எனவே வண்டியை செலுத்த தெரியாத, ஓட்டுநர் உரிமை இல்லாத ஒரு ஓட்டுநரிடம் சிக்கிக்கொண்டால் நமது பயணம் மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சி பாதையும் தடுமாறும் என்கிற செய்தியை மிக அழகான வண்டி பயணம் என்ற ஓமையோடு தொண்டைமான் இளந்திரையன் பதிவு செய்திருக்கிறார் என்பதை இன்றைய செய்தியாக பதிவு செய்து இன்றைய அரசியலோடு இணைத்து சிந்தித்து நாம் இலக்கியங்களை படிப்போம் என்பதாகவும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.